இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல தற்பொழுது மீனா ரோல்ல நடிச்சிட்டு வரவங்க தான் ஹேமா. அவங்க தற்பொழுது படம் ஒன்றுத்துல ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக ப்ரெஸ் மீட் சமீபத்தில் நடந்திருந்தது. அதில் மேடையில் பேசின ஹேமா கொஞ்சம் ஆவேசமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க நடிகை கௌரி கிஷன் எடை பற்றி கேட்டு சர்ச்சையானது. அதை பற்றி தான் ஹேமா பேசியிருக்காங்க. என்னை மேடையில் பேச சொன்ன பொழுது பயமாக இருந்தது. ஏதாவது ஏடாகுடமாக கேள்வி கேட்டுடுவாங்களோ, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால படம் சம்மந்தமாக கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொல்கிறேன் அப்படின்னு ஹேமா ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.